ஒரு வருடம் ஒரு மாதத்துடைய வேகத்தில் போயிடும் ஒரு வருடம் ஒரு மாதத்துடைய வேகத்துல போயிடும் ஒரு மாதம் ஒரு வாரத்துடைய வேகத்தில் ஒரு வாரம் ஒரு நாளுடைய ஒரு நாள் ஒரு மனுத்தியாளர் கஜிருமத்தின்னால் விறகு கட்டை நெருப்பு பத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த கடலாக இருக்கக்கூடிய விறகு கட்டை ஆட்டினா அந்த விறகு கட்டையில இருந்து அந்த நெருப்பு பொறிகள் மேலே சென்று அனைவருக்கு எவ்வளவு நேரம் பிடிக்குமோ அதுக்குள்ளால் ஒரு மனுத்தியால முடிஞ்சிடும்

டெய்லி செய்யறீங்க நைட்ல வாரீங்கறோம் காலையில ஏங்கறோம் இந்த காலையும் மாலையும் என்ன செய்து இப்படியா நீ குள்ள ஜதி ஒவ்வொரு புதிதாக இருக்கக்கூடிய பழசாக்கி கொண்டு நீ மொடலுங்கிறோம் புதுசா வந்துங்கிறோம் இரவு பாலும் பேத்து பேத்து கொஞ்ச நாள்ல சொல்றோம் இது பழைய மொடல் அப்படி இப்படியா நீ குள்ள ஜதி ஒய்யோ கர்ரிவா நீ குள்ள தூரத்துல இருக்கக்கூடியதை சமீபமாக்குது தூரத்துல இருக்கக்கூடிய வார மாசம் அடுத்த மாசம் சொன்னது அவசரமா கிட்ட கொண்டது சேர்க்கிறது எது இந்த இரவு பகலும் மாறி மாறி வாரத்தினால்

அடியானை உனக்கு கொடுத்து ஒரு செகண்ட் முடிஞ்சு ஒரு நிமிடம் முடிஞ்சு ஒரு மனத்தியால முடிஞ்சு ஒரு நாள் முடிஞ்சு ஒரு வாரம் முடிஞ்சு ஒரு மாதம் முடிஞ்சு ஒரு வருஷம் முடிஞ்சு என்ன முடிஞ்சு அடியானை நீ ஒரு நிமிடம் கபர் கிட்ட நெருங்கிட்டா ஒரு மனத்தியால நெருங்கிட்டா ஒரு நாள் நெருங்கிட்டா ஒரு வாரம் நெருங்கிட்டா ஒரு மாதம் நெருங்கிட்டா ஒரு வருஷம் உனக்கு கொடுக்கப்பட்டதுல முடிஞ்சு கபர் கிட்ட நெருங்கிட்டா சகோதரர்கள் எல்லாம் நல்லடியா நான் மௌத்துக்கு தயாரா நான் மௌத்துக்கு தயாரா நாம் இதுக்கு தயார் செஞ்சுட்டோமா சகோதரர்களே பிசினஸ் டெவலப் பண்ணணும் அது செய்யணும் இதை செய்யணும் ஐடியா பண்றோம் திட்டம் தீட்டுறோம் பலரோட முயற்சி செய்யறோம் பேசுறோம் கதைக்கிறோம் தவறு சொல்லல நானும் நீங்கள் ஆகிறதுக்கு ரெடியா மௌத்துக்கு ரெடியா இதுக்கா என்ன செய்யறோம் எங்கட வாழ்க்கை எப்படி கழிது நாளுக்கு நாள் நல்ல அமல்கள் முன்னேறி கொண்டு போகுதா இல்ல இருந்ததை விட மோசமாயிட்டு போறோமா இல்ல இருந்த மாதிரியே இருக்கிறோமா எல்லாம் குறுகிய காலத்தை தந்திக்க இதுக்கு ஆகிரத்தை சம்பாதிக்க அது துணியா மசரா சொல்லி ஆகிறா இந்த துணியா ஆகிரத்தை சம்பாதிக்கக்கூடிய விளைநிலம் என்று சொன்னாங்க

எதுல நாங்க முயற்சி செய்வோமோ அதை வெகு சீக்கிரம் நாங்க பார்க்க இருக்கிறோம் நல்ல முறையில அல்லாக்கு பொருத்தமான முறையில எங்களோட வாழ்க்கை பிரதிபலனையும் கழிவுண்டாதிபலையும் வெகு சீக்கிரம் மாற்றமான முறையில அல்லாவுடைய கட்டளையில் உதாசீனம் செய்து நவீன சுண்ணாக்களை கொலை செஞ்சு இந்த முறையில எங்களோட வாழ்க்கை கழிவுதான் இதையும் நாங்கள் கண்டுகொள்வோம் இதுக்குரிய முழுமையான கூலி அல்லாஹ் ஆகரத்துல தருவோம் அதனால சகோவர்களே நாங்க சின்ன சின்ன அமல்களை செஞ்சுட்டு திருப்தியோடு நிம்மதியாக இருக்கிறோம் நான் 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 உம்ரா அந்தந்த காரியங்களை செஞ்சுக்கிறேன் சொல்லி எங்களை திருப்திப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் எல்லா பாதுகாக்கணும் சகோதர்கள் எல்லாருடைய நல்லடியார்களே அமலை செஞ்சுட்டு திருப்தி காணல சந்தோஷம் செய்யறோம் இன்னும் எங்களை முன்னேற்றணும்